எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கடைகளில் விற்கிற மாதிரியே கடலை மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கடலை மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது சாப்பிட்றது எவ்வளோ முக்கியன்றதை சொல்கிறேன். பொதுவாக நிலக்கடலை ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற நவீன நாகரீகம் சாப்பாட்டு முறையெல்லாம் மாறி போய் இதெல்லாம் மறந்து போயிட்டாங்க. வெல்லமும் நிலக்கடலையும் எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னா, நிலக்கடலை சாப்பிட்டா பித்தம் அதிகமாகாமல் இருக்க இந்த வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப உடம்புக்கு நல்லது. முக்கியமாக பெண்களுக்கு இந்த வெல்லம் சேர்த்து சாப்பிட்றப்ப கருப்பை சுத்தமாகும், மாதவிலக்கு சுழற்சி வந்து தடைபடாமல் இருக்கும். அப்புறம் சினை முட்டை வளர்கிறதுக்கெல்லாம் இந்த நிலக்கடலை ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வேக வச்சு கொடுப்பாங்க, உப்பு போட்டு வறுத்து கொடுப்பாங்க. தெருக்களில் வாசலில் பார்த்திங்கன்னா இந்த இரும்பு வாணலியில் உப்பு போட்டு வறுத்த நிலக்கடலை தான் அந்த காலத்துலலாம் பொரி பொட்டுக்கடலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது எல்லாமே இப்போ மறைஞ்சு போச்சு. அதனால தான் இந்த கருத்தரிப்பு மையங்கிறது மளிகை கடை மாதிரி தெருவுக்கு தெரு இருக்கிறதுக்கு காரணமே நம்ம நிலக்கடலை சாப்பிட்றத மறந்ததுனால தான். அதனால் சின்ன வயசில் உங்கள் பெண் குழந்தையோ ஆண் குழந்தை யாராக இருந்தாலும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் தினமுமே நிலக்கடலையை ஏதாவது ஒரு விதத்தில் சாப்பிட கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலக்கடலை பயிர் பண்ணுற இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த நிலங்களில் எலி பார்த்திங்கன்னா நிறைய இனப்பெருக்கம் பண்ணியிருக்கும். ஏன்னா அந்த நிலக்கடலையை சாப்பிட்டுட்டு இந்த இனப்பெருக்கம் பண்ணுறது அந்த எலிக்கு தெரியுது, நிலக்கடலையை சாப்பிட்றதுனால தன்னோட இனத்தை பெருக்கிக்க முடியும்னு. ஆனால் மனிதர்கள் வந்து நிறைய பேர் எல்லாரும் மறந்ததுனால இன்றைக்கி நிறைய பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய காசு செலவு பண்ணி ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகிறாங்க. அதனால் அடுத்த சந்ததியினர் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் சின்ன பெண் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த நிலக்கடலையை கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா அவங்க பெரியவங்களாகி கல்யாணம் ஆனப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிலக்கடலை மிட்டாய் செய்யறதுக்கு ஒரு கப்பு பச்சை நிலக்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த நிலக்கடலை எடுத்துக்கலாமான்னு கேட்காதீங்க, அது கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்துருப்பாங்க, அதனால் அது சரி வராது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறினோம்னா அந்த தோல் எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக தோல் எடுக்க வரும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். முக்கியமாக ஒரு சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளே இருக்கிற நிலக்கடலை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். தோல் வந்துடும், உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயோ சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 7-8 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் ஓரளவு சூடாக இருக்கப்பே துணியில் போட்டு நல்லா கசக்கிக்கிறேன். இந்த மாதிரி கசக்கிறப்போ உங்களுக்கு தோல் வந்து ரொம்ப சுலபமாக வரும், நிலக்கடலை தோல்.
எப்படி வேணால் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு தெரியுமோ அந்த விதத்தில் நீங்கள் தோல் எடுத்துக்கலாம். நாங்களாம் அந்த காலத்தில் முறத்தில் புடைப்போம். முறம் இல்லை புடைக்க தெரியல அப்படின்னா நம்ம அந்த ஆயிலில் பொரிச்சா எடுக்கக்கூடிய அந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரண்டியில் நம்ம அப்படி தட்டி விட்டோம்னா கீழே அந்த நிலக்கடலை தோல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தோல் எடுக்கிறப்பயே கொஞ்சம் வீணாக போன நிலக்கடலையெல்லாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க. அது ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு சாப்பிட்றப்ப அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துடலாம். இதுதான் பொதுவாகவே நிலக்கடலை செய்யறதுக்கு உண்டான ப்ராசஸ். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப டைம் எடுக்குது, இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, இல்லை எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஈஸி மெத்தட் சொல்கிறேன். கடைகளில் இப்போ ரீசெண்டாக அந்த பொட்டுக்கடல பொறி விற்கிற கடையில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஆல்ரெடி தோல் எடுத்த பச்சை நிலக்கடலையே கிடைக்கிது. இதை என்ன பண்ணலாம், ஈஸியாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபம், தோல் எடுக்கிற வேலையெல்லாம் இல்லை, கொஞ்சம் காசு கூட, ஆனாலும் உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப சட்டுன்னு முடியும். இதையுமே ஒரு 2 நிமிஷம் நான் வறுத்துக்கிறேன். இப்போ இதில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ ஒரு எந்த ட்ரேயில் நம்ம நிலக்கடலையை கிளறி கொட்ட போகிறோமோ அதில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். 1 கப்பு நான் நிலக்கடலை எடுத்ததுக்கு 3/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக நான் வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன். துருவி எடுத்தால் உங்களுக்கு கரெக்டான அளவு தெரியும். இப்போ டைரெக்டாக சில பேர் வெல்லத்தை அப்படியே கேரமலைஸ்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப அதில் இருக்கிற மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நமக்கு சாப்பிட்றப்ப அந்த பல்லில் இடுக்கில் போய் நின்றுக்கும். அதனால் வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டிட்டு திரும்பவும் அந்த வாணலியில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பாகுபதம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தான் கண்டிப்பாக செய்யுங்க. வடிகட்டிட்டு செய்யுங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் உங்களுக்கு ரொம்ப சுத்தமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் நல்லா அப்படி பொங்க ஆரம்பித்தோடனே பாகு எடுத்து காமிக்கிறேன். இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ எடுத்தோடனே நம்ம பாகு போட்டோடனே ஒரு 5 செகண்ட் ஒரு சூடு தனியாக விடுங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த தக்காளி பதம்னு வந்திருக்கு. அந்த மாதிரி பதம் வந்து அதிரசத்துக்கெலாம் நம்ம கிளறத்துக்கு சௌரியமாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நான் எடுத்து காமிச்சுட்டே வரேன் பாருங்கள். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு பதம் தப்பிடுத்துனாலும் உங்களுக்கு நிலக்கடலை அந்த மிட்டாயாக வராது, பூத்து போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் நான் போட்டு காமிக்கிறேன். டங்கு பதம்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தா அப்படி எலாஸ்டிக் மாதிரி இழுக்குது. இந்த பாகை உருட்டி ஒரு பிளெயின் கிண்ணத்தில் போடுறப்ப டக்கு டக்குன்னு சத்தம் வரணும். அந்த பதம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அடுப்பை உடனே நிறுத்திடணும். ஒரு பிஞ்சு சோடாப்பு போடுறேன். கடைகளில் போடுவாங்க, ஆனால் செஞ்சு பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு. வேண்டான்னா நீங்கள் தவிர்த்துடலாம் தாராளமாக. நல்லா ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை உடனே சேர்த்துடணும். எல்லாம் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வேலைகள்லாம் முடிச்சிடணும். ஏன்னா நேரம் ஆக ஆக வெல்லம் வந்து ரொம்ப இறுக ஆரம்பிச்சிடும். நல்லா அந்த நிலக்கடலை முழுக்க உள்ளுக்குள்ளேயெல்லாம் அந்த வெல்லம் பாகு வந்து உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி போலாக கிளறாமல் உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த பாகு இறங்கணும். அதனால் நல்லா கரண்டியால் குத்தி விட்டு நல்லா கிளறிட்டு பாருங்கள், டக்குன்னு நம்ம அந்த நெய் தடவின அந்த ட்ரேயில் போட்டுக்கலாம். கரண்டியில் இருக்கிறதெல்லாம் உடனே உடனே ஒரு ஸ்பூனால் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துடுங்க.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். நான் வந்து தோசைக்கு எண்ணெய் தடவுறப்ப சின்ன ஒரு உட்டன் ஸ்டிக்கு மாதிரி வச்சுருக்கேன். அதால் நல்லா நான் அழுத்தம் கொடுத்து அடிக்கிறேன். நீங்கள் மத்துக்கட்டை வச்சுக்கலாம், மேஷர் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் திக்காக போட போகிறேன் இந்த கடலை மிட்டாய். மெல்லிசாக வேணும்னா ஒரு லேயர் வரா மாதிரி வேணும்னா இந்த ட்ரே ஃபுல்லாகவே தாராளமாக கொண்டு வந்திருக்கலாம். நான் நல்லா கொஞ்சம் 2 லேயர் நிலக்கடலை வரா மாதிரி நான் கொஞ்சம் மொத்தமாக போட போகிறேன். அதனால் இந்த இருக்கிற ட்ரேயில் ஒரு பாதி அளவுக்கு நான் செட் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ஒரு ஹைட்டும் கிடைக்கும், 2 லேயர் உங்களுக்கு கிடைக்கும் நிலக்கடலை. அந்த கடலை மிட்டாய் பீஸ் போட்ட அப்புறமே உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுறீங்களோ நல்லா செட் ஆகிடும். நல்லா அந்த வெள்ளைப்பாகு அந்த நிலக்கடலையோட நல்லா பிடிச்சிக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். 10 நிமிஷத்தில் லேசாக ஒரு கோடு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கத்தியால் கீழே வரைக்கும் நமக்கு ப்ரெஸ் ஆகிற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி கோடு போடுறப்ப திரும்பவும் உங்களுக்கு அந்த நிலக்கடலை அப்படியே மேலே எழும்புன மாதிரி இருக்கும். திரும்பவும் நீங்கள் தாராளமாக நல்லா ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டால் ஒன்று போல் இருக்கும் பார்க்குறதுக்கு. 1 மணி நேரம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நல்லா உடைக்க வந்தால் கண்டிப்பாக அது வந்து நல்லா செட்டாக இருக்குன்னு அர்த்தம். பாகுப்பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் பதம் முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா டாஃபி மாதிரி இருக்கும், சாப்பிட்லாம். ஆனால் அந்த வெள்ளைப்பாகம் வந்து வாயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜவ்வு மாதிரி இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். செய்ய செய்ய தான் நமக்கு வரும். முதல்ல அந்த மாதிரி உங்களுக்கு மிஸ்டேக் வந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை பூத்து போயிட்டால் கூட நிலக்கடலை அப்படியே கிளறி கூட வச்சுடலாம். ஆனால் ஒரு 2 முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வரும். முதல் முறையிலே நீங்கள் கரெக்டாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா கடைகளில் விற்கிற மாதிரியே நமக்கு நிலக்கடலை மிட்டாய் கிடைக்கும். இந்த வீடியோ எதுக்காக இப்போ போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் நவராத்திரிக்கு வீட்டுக்கு வர அந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சுண்டெல்லாம் கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு நிலக்கடலை மிட்டாய் வீட்லேயே செஞ்சு கொடுங்க. எவ்வளோ இதை சாப்பிட்றதுனால நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு சர்வீஸாகவே நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் இதே போல் நிலக்கடலை மிட்டாய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.